பிரபல சின்னத்திரை நடிகை சித்ரா தற்கொலை வழக்கில் நடிகை சித்ராவின் கணவர் ஹேம்நாத் நிரபராதி என்று இன்று தீர்ப்பு. உரிய சாட்சிகள் மூலம் நிரூபிக்கப்படாததால் நசரத்பேட்டை காவல்துறையினர் பதிவு செய்த வழக்கில் திருவள்ளூர் விரைவு மக்ளா நீதிமன்ற நீதிபதி ரேவதி தீர்ப்பு வழங்கினார். பிரபல சின்னத்திரை நடிகையான சித்ரா கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு டிசம்பர் ஒன்பது மத்தேதி சென்னை பூவிருந்தவல்லி அடுத்த நசரத்பேட்டை அடுத்த நசரத்பேட்டையில் உள்ள ஓட்டலில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதுகுறித்து நசரத்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். மகள் மரணத்தில் மர்மம் இருப்பதாக சித்ராவின் தந்தை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதனையடுத்து சித்ரா தற்கொலைக்கு அவரது கணவர் ஹேம்நாத் தான் காரணம் என்று கூறப்பட்ட நிலையில் அவர் இரண்டாயிரத்து இருபது டிசம்பர் பதினைந்தாம் தேதி கைது செய்யப்பட்டார். பின்னர் இரண்டாயிரத்து இருபத்தொன்று மார்ச் இரண்டாம் தேதி ஜாமீனில் வெளியே வந்தார். இந்நிலையில் கடந்த இருபத்தைந்தாம் தேதி சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் ஹேம்நாத் பரபரப்பு புகார் ஒன்றை அளித்திருந்தார். அதில், நானும் என் மனைவி சித்ராவும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தோம். மேலும் என் மனைவி சித்ரா இறந்த உடனே நானும் இறந்து விடலாம் என்ற நோக்கில் இருந்தேன். ஆனால் என் மனைவியை கொலை செய்தது நான் தான் என என் மீது பழி சுமத்தியவர்கள் முன் நான் குற்றம் செய்யாதவன் என்பதை நிரூபிக்கவே உயிரோடு இருக்கிறேன் என தெரிவித்திருந்தார். சித்ரா மரணத்துக்கு ஒரு முக்கிய அரசியல்வாதி, போதைக் கும்பல், சென்னையைச் சேர்ந்த தொழில் அதிபர் தான் காரணம். அவர்கள் மிகுந்த பணபாலம் மிக்கவர்கள். அவர்களை நான் ஒன்றும் செய்ய முடியாது. எனது மனைவியின் தற்கொலைக்கு பின்னால் பணபாலமிக்க மாஃபியா கும்பல் இருப்பது பலருக்கும் தெரியும். ஆனால் அவர்கள் வெளியே சொன்னால் இறந்து விடுவோம் என்ற அச்சத்தில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு முன் சாதாரண மனிதன் என்னால் என்ன செய்ய முடியும்? அப்படி செய்தாலும் என் மனைவி எனக்கு திரும்பி கிடைக்க மாட்டாள். தற்போது என் மீது சுமத்தப்பட்ட பழியை நீக்கவே வாழ்ந்து வருகிறேன் என கூறியிருந்தார். இந்த நிலையில் காவல்துறையினர் சின்னத்திரை நடிகை சித்ராவுடன் தொழில் ரீதியாக தொடர்பில் இருந்த அரசியல், சினிமா பிரபலங்கள், தொழிலதிபர்கள் யார் என்பதை பட்டியலிட்டுள்ளனர். இவர்களை போலீஸ் வளையத்துக்குள் கொண்டு வந்து தீவிரமாக விசாரித்தனர். இந்த வழக்கின் விசாரணையானது திருவள்ளூரில் உள்ள ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் விரைவு மகளிர் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் இன்று சின்னத்திரை நடிகை சித்ராவின் கணவர் ஹேம்நாத் மீது நசரத்பேட்டை காவல்துறையினரால் குற்றம் சுமத்தப்பட்ட இவ்வழக்கில் ஐம்பத்தேழு சாட்சிகளை விசாரித்த நிலையில் குற்றம் நிரூபிக்கப்படாததால் அவரை நிரபராதி என இந்த வழக்கின் தீர்ப்பு திருவள்ளூர் மக்ளா விரைவு நீதிமன்ற நீதிபதி ரேவதி தீர்ப்பளித்தார்.
கடந்த கடந்த ஒன்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்று சின்னத்திரையில் நடிகையாயிருந்த திருமதி சித்ரா அவர்கள் தற்கொலை செய்து கொண்ட வழக்கில் அவருடைய கணவர் திரு ஹேம்நாத் என்பவர் எதிரியாக சேர்க்கப்பட்டார். கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் இந்த வழக்கு திருவள்ளூர் ம மகிழா நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நடந்தது. இந்த வழக்கில் அனைத்து சாட்சிகளும் முறையாக விசாரிக்கப்பட்டது. அந்த சாட்சிகள் எதிரியின் மீது சாட்டப்பட்ட குற்றச்சாட்டுகளை அந்த சாட்சிகள் நிரூபிக்கவில்லை. எனவே இந்த வழக்கில் எதிரியான திரு ஹேம்நாத் அவர்கள் மீது நானூற்றி தொண்ணூற்றி எட்டு ஏ மற்றும் முந்நூற்றி ஆறு ஐபிசி பிரிவின்படி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. முழுமையான விசாரணை நடைபெற்று சாட்சியங்கள் அடிப்படையில் அவர் மீது சாட்டப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படவில்லை என்பதால் அவரை திருவள்ளூர் மகிழா நீதிமன்றம் விடுதலை செய்து இன்று தீர்ப்பளித்தது. இந்த வழக்கிற்கும் எதிரியான ஹேம்நாத்திற்கும் எந்தவிதமான சம்பந்தமும் இல்லை என்ற நிலை இன்றையிலிருந்து உருவாகின்றது.
அப்போ இது வந்து தீர்ப்பில் வந்து தீர்ப்பின் அடிப்படையில் இது முழுமையாக தற்கொலை.
அப்படி இல்லை, தீர்ப்பின் ஏதாவது வந்து இந்த வழக்கு என்னன்னா, திருமதி சித்ரா அவர்களுடைய கணவருடைய தூண்டுதனால் தான் அவங்க தற்கொலை செய்து கொண்டார்கள் என்பது போலீசார் சாட்டிய குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படவில்லை.
சார், இது இந்த வழக்கு திரும்ப மேல்முறையீட்டுக்கு போகிறதுக்கு.
அதுதான் மேல் வந்து சித்ராவினுடைய தகப்பனார் தான் அதனுடைய புகார்தாரர். அவர் விரும்பினால் மேல்முறையீடு செல்வார்.
இது எத்தனை சாட்சிகளிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது? எத்தனை பாசிட்டிவாக இருந்தது, எத்தனை அகேன்ஸ்டாக இருந்தது சார்?
பாசிட்டிவ் அகேன்ஸ்டுன்னு சாட்சிகளை சொல்ல முடியாது. மொத்தம் ஐம்பத்தி ஏழு சாட்சிகள் விசாரி விசாரிக்கப்பட்டது. முழுமையாக ஐம்பத்தி ஆறு சாட்சிகள் விசாரிக்கப்பட்டது.
ஐம்பத்தாறு.
அந்த சாட்சிகள் போலீசார் சொன்ன குற்றச்சாட்டுகளை நிரூபிக்கவில்லை. அந்த சாட்சிகளின் அடிப்படையில் போலீசார் குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க முடியவில்லை. அதனால் எதிரி எதிரியாக சேர்க்கப்பட்ட சித்ராவினுடைய கணவர் ஹேம்நாத் விடுவிக்கப்பட்டுள்ளார்.